அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் astrobalavellore. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்கலன்னா, ஆடி பெருக்கு, ஆடி 18 அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி 18ஆம் தேதி வந்து ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஆடி பெருக்குன்னு சொல்லும் போதே ஒரு மகிழ்ச்சி வந்து பொங்கும். ஏன்னா எப்படி காவேரி நதி வந்து பொங்கி வெளிவருகிறதோ, காவேரி தாய் தன்னுடைய பொங்குதல் பேரின்பத்தின் காரணமாக மழை பெய்து, மேற்கு தொடர்ச்சி மழையில மழை பெய்து தமிழ்நாட்டுக்கு வந்து மழை வரும். அந்த தேல வெள்ளம் வரும். அப்போ அந்த வெள்ளம் வரக்கூடிய காலத்தை தான் ஆடி பெருக்கு என்கிறாங்க. இப்போ நிறைய நம்மளுடைய இந்து பண்டிகைகள் பாத்தீங்கன்னா நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயோ இல்ல திதிகளின் அடிப்படையிலேயோ வரும். ஆனால் இந்த பண்டிகை மட்டும்தாங்க நட்சத்திரமும் கிடையாது, திதியும் கிடையாது, வாரமும் கிடையாது, கிழமையும் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. ஆடி பிறந்ததுல இருந்து 18ஆம் தேதி ஆடி பெருக்கு அப்படின்னு. ஏன்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த 18 நாள் பாக்குறாங்க, ஆடி நதியில வந்து வெள்ளம் வருதா இல்லையான்னு. வெள்ளம் வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷம் பொங்கும். ஏன் பொங்குதுன்னா வெள்ளம் வந்தா தானே ஆடி பட்டம் தேடி விதைக்க முடியும். அப்ப இந்த ஆடியிலே விதை விதைத்தால் தையிலே வந்து அறுவடை பண்ணலாம், தை மாசம். அப்போ உத்தராயணத்துல வந்து அறுவடை பண்றதுக்கு இந்த ஆடி மாசம் தட்சிணாயனத்துல வந்து வெள்ளம் வரணும். அப்போ ஆனால் தான் வந்து முதல் போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதல் போகம் விவசாயத்துல முதல் போகம்னு சொல்லுவாங்க. கிருஷியில முதல் போகம் வந்து வரணும்னா இந்த ஆடி மாசம் தண்ணி இருக்கணும். தண்ணி நிறைய வந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து சந்தோஷம். ஏன்னா இந்த வருஷம் விளைச்சல் வந்து நன்றாக இருக்கும். கரும்பு நெல்லுலாம் பாத்தீங்கன்னா இப்ப நட்டாதான் நட்ட மாதிரி இல்லையா? அதுவும் நெல்லுல வந்து உயர் ரக நெல்லு எல்லாம் போட்டுறோம்னு வச்சுக்கோங்க. 6 மாசம் பயிர்லாம் இருக்கு அந்த காலத்துல. அந்த 6 மாசம் பயிர்லாம் இப்ப இந்த டைம்ல தான் போடுவாங்க. ஸோ இந்த ஆடிப்பட்டம் தேதி விதைக்கிறதுக்காக தான் இந்த ஆடி மாசம் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஆறுகள் எல்லாம் வந்து பொங்கி வழியும். அதாவது ஆறுகள்ல வந்து நதி வந்து தண்ணி ஓடும். இந்த தண்ணி ஓடத்தை பார்க்கத்தான் பெரும் சந்தோஷம் அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியா இந்த ஆடி 18 பெருக்குக்கு அப்புறமா தான் செய்யக்கூடிய காரியங்கள்லாம் சுப காரியங்கள்லாம் செய்வாங்க. இப்ப எந்த காரியமாக இருந்தாலும் ஆடி மாசம் 18ஆம் தேதி வரைக்கும் சில வேலைகளை நிறுத்தி வச்சிருவாங்க. இல்லப்பா 18ஆம் தேதி வந்த பிறகு பெருக்கு பார்த்துட்டு நம்ம பண்ணுவோம், பெருக்கு பார்த்துட்டு பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த ஆடி பெருக்கு பார்க்கறதுக்காகவே தான் சேருவார்கள். இந்த ஆடி பெருக்குல இன்னொரு ஒரு விசேஷம் என்னன்னா, புதுமண தம்பதிகள் இந்த கல்யாணம் ஆனவர்கள் இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு நதி நீர்களை பொதுவாக காவேரி, பாலாறு, வைகை, தென்பெண்ணை இது மாதிரி எந்த நதிகளாக இருந்தாலும் இந்த நதிகளின் ஓரத்துல காவிரி இந்த நதி நீர் பொங்குவதை பார்த்து சந்தோஷப்பட்டு சித்திரான்னம் சாப்பிடுவார்கள். சித்திரான்னம்னா புளிசோறு, தயிர் சோறு, இந்த சாதங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த சாதங்கள் செய்து அதை அங்க வச்சு ஒரு பிக்னிக் மாதிரி பார்த்து செஞ்சு சாப்பிட்டாங்கன்னா முக்கியமாக புதுமண தம்பதிகள் அடுத்த ஆடி மாதத்திற்குள்ள வயிறு பொங்கி ஒரு குழந்தை உருவாகிடும் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் ஆடிப்பெருக்கு. இந்த ஆடிப்பெருக்கு வந்து விசேஷம். கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள், சண்டை போட்டு கொண்டு இருப்பவர்கள், இவர்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நதி நீர்களை, நதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கோவில்கள்ல இந்த ஸ்நானம் பண்ணி அங்க வழிபட்டு வந்தால் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் என்பது நிச்சயமாக இருக்கும் என்பது எந்த விதமான மாற்றம் கிடையாது. இந்த ஆடிப்பெருக்கு மட்டும் அந்த அளவுக்கு விசேஷமானது. இப்ப 18ன்னாவே உங்களுக்கு தெரியும், மகாபாரதம் யுத்தம் 18 நாள் நடந்தது, ஐயப்பன் சுவாமிக்கு 18 படிகள், இப்படி 18 புராணங்கள், இதிகாசங்கள் அப்படின்னு பழைய இதுவெல்லாம் சிஸ்டம்லாம் இருக்கு. எல்லாம் 18 18 பிரிச்சிருக்கோம். அதுக்கும் இதுக்கும் ஏதாவது கனெக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் கனெக்ஷன் இல்லை என்பது என்னுடைய கருத்து. இந்த பெருக்கு என்பது வந்து என்னன்னா, ஆடி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதிக்குள்ளோ இந்த நதியில தண்ணி வந்துச்சா, ஃபர்ஸ்ட் ஃபோர்ட் நைட்ல தண்ணி வருதான்னு பாக்குறாங்க. தண்ணி வந்துச்சுன்னா ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுகிறார்கள். நாமளும் சந்தோஷத்தை கொண்டாடுவோம். தண்ணி கண்டிப்பாக தற்போது காவிரியிலே ஓடிக்கொண்டு இருக்கிறது. காவிரி மட்டுமல்ல, தென்பெண்ணை, பாலாறு, வைகை எல்லா இடத்துலையும் தண்ணி ஓடிக்கிறது. அதனால இது எல்லாமே நாமளும் இன்பமுடன் கொண்டாடுவோம். உங்கள் அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவரவர்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு நீர்நிலைகள், ஒரு கோவில்களுக்கு ஒரு பிக்னிக் மாதிரி சென்று வரவும், நம் உன் வாழ்க்கையில ஒரு புது புத்துணர்வு, ரீஜுனவேஷன் எல்லாமே ஏற்படும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. நன்றி. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வது உங்கள் AstroBalaVellore. நன்றி.